கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தோம். அது மட்டுமல்ல, இந்த பலிகள் குறித்து நம்ம வாசிக்கும் போது இந்த பலிகள் அப்படிங்கும் போது தேவனை தொடர்பு கொள்ளணும்னா பலி செலுத்துவதற்கு முன்பதாக அந்த பலி செலுத்தக்கூடிய மனிதர் மனம் திரும்புதல் அவசியம். அது மட்டுமல்ல, அர்ப்பணிப்பும் அவசியம் அப்படிங்கிறத நம்ம கடந்த வாரங்கள்ல நம்ம தியானிச்சோம். இன்றைய வாரத்துல நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆவிக்குரிய பாடத்தின் தலைப்பு தகன பலி அப்படிங்கிற தலைப்புல நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த தகன பலி அப்படிங்கிற காரியங்களை குறித்து நம்ம பார்க்கும்போது இது எந்த பகுதியில இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, லேவியராகமம் முதலாம் அதிகாரம், ஆஹ் அங்க நீங்க முதலாவது வசனத்திலிருந்து எடுத்துக்கலாம். ஆனா நீங்க கரெக்டா சொன்னா மூணாவது வசனத்துல இருந்து பதினேழாவது வசனம் வரை அங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. மூன்றாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரை. அப்படியாக நம்ம பார்க்கும்போது முதல்ல தகன பலினா என்ன, தகன பலினா என்ன, வசனம் வாசிக்கிறது இருக்கட்டும். அப்ப இந்த தகன பலினா என்ன அப்படின்னு நம்ம கேட்கும்போது, ஏன்னா வசனம் வாசம்னா நம்ம லேட் ஆயிரும், அதனால நம்ம கடந்து போகலாம். அப்ப தகன பலின்னு சொல்லும்போது அதற்கு சரியான எபிரேய பாஷையை எடுத்து, ஏன்னா மூல பாஷை என்னன்னா பழைய ஏற்பாட்டினுடைய புஸ்தகங்கள் எபிரேய பாஷை, புதிய ஏற்பாடு கிரேக்க பாஷை அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது, எபிரேய பாஷையை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்ம பார்க்கிறோம், மேலே தேவனிடம் எழும்பி செல்வது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறது. மேலே தேவனிடம் எழும்பி செல்வது அப்படிங்கிறது. இப்ப தகன பலின்னா எல்லாமே எங்க போகுது? தேவன்கிட்ட கடந்து போறது. அதைத்தான். அப்ப தேவனுக்கு ஏறெடுக்கப்படும் உண்மையான ஆராதனைக்கு முழு அர்ப்பணிப்பு தேவை என்பதற்கு அடையாளமாகவே இந்த பலிகள் முழுவதும் எரிக்கப்பட்டுச்சு. பாருங்க, தகன பலினா ஒண்ணு கூட மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்க, எரிச்சிருவாங்க. அப்ப அந்த முழுசா எரிக்கிறது எதற்கு அடையாளமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முழு அர்ப்பணிப்பை அங்க அடையாளப்படுத்தும். முழு அர்ப்பணிப்பு. நீங்க அப்ப பலி அப்படின்னு சொன்னாலே நமக்கு என்னதான் அப்படின்னு கேட்கும்போது, நீங்க பார்க்கும்போது பலி அப்படிங்கிறதே பாவ நிவர்த்திக்காக தான். அதாவது பாவ மன்னிப்பு தேவன் பெற்றுக்கொண்டு அவற்றை மறுபடி கிட்டி சேருவதற்காக தான் இந்த பலியை அங்க அங்க ஏறெடுக்கிறோம். ஆனா இங்க தேவனை தொழுது கொள்ள, அது கிட்டி சேர, அல்லது தங்களை தேவனுக்கு முன்பாக அர்ப்பணிக்கும் முன்பு தங்களுடைய பாவங்கள் நீங்கி கழுவி சுத்திகரிக்கப்படுவதற்காக தான் இந்த பலிகள். தேவனோட ஐக்கியப்படணும். நல்லா கவனிச்சு பாருங்க, இஸ்ரேல் ஜனங்கள் யாரு? தேவனுடைய ஜனங்கள். அப்ப தேவனுடைய ஜனங்கள் அப்ப தேவனுடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து அவர் சொன்னபடி அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற வரை எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது தேசமே தவறு செஞ்சுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே தேவன் என்ன பண்ணுவாருன்னா அவங்கள வேற ஏதாவது ஒரு தேசத்துக்கு அடிமைத்தனமா அனுப்பிச்சிருவார். ஆனா இண்டிவிஜுவலா தனிப்பட்ட முறையில
நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும் நபர் உங்களுடைய அழைப்பை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து லைனில் காத்திருக்கவும்.
The person you are speaking with has put your call on hold. Please stay on the line.
சகோதர சகோதரிகள் கேக்குதுங்களா?
आप जिस व्यक्ति से बात कर रहे हैं उन्होंने आपकी कॉल को होल्ड पर रखा है। कृपया लाइन पर बने रहें।
டியூப் போட்டுட்டு க-
நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும் நபர் உங்களுடைய அழைப்பை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து லைனில் காத்திருக்கவும்.
எனக்கு ஒரு ஃபோன் வருது. அப்புறம் என்ன Nirmala,
The person you are speaking with has put your call on hold. Please stay on the line.
எனக்கு ஒரு ஃபோன் வருது. அப்புறம்.
ஆ ஓகே ஓகே,
பாருங்க.
நீங்க ஆரம்பிங்க பிரதர்.
அப்ப தகன பலி அப்படின்னு சொல்லும்போது முழுமையாக தேவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அங்க அடையாளப்படுத்து. ஒண்ணு கூட மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் எரிச்சிடணும். அதுதான் இந்த தகன பலி. அப்ப பாருங்க, தேவனை தொழுது கொள்ள கிட்டி சேர அப்படின்னு சொல்லும்போது அப்ப நம்ம தேவனிடத்துல போய் நம்ம இஸ்ரேல் ஜனங்கள் பாத்தீங்கன்னா தேவனுடைய ஜனங்கள் நம்ம பார்த்தோம். தேவனுடைய ஜனங்கள் எல்லாரும் பாவம் செஞ்சாங்கன்னா தேவன் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள அப்படியே எதற்கு ஒப்பு கொடுத்துருவாருன்னா வேற யாராவது ஒருத்தருக்கு அடிமைத்தனத்துக்கு ஒப்பு கொடுத்துருவார். ஆனா இப்ப தேவனுக்கு கீழ்ப்படிந்து, தேவனுக்கு நான் உங்களுக்கு உண்மையாலுமே கீழ்ப்படிஞ்சு நான் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவனுக்கு உட்பட்டு வரும்போது, அவருடைய கட்டளைகளுக்கு உட்பட்டு வரும்போது தேவன் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் அவங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு, அவங்களுக்கு சுயாதீனமான ஒரு தேசத்தை கொடுப்பார். இந்த ஒரு சூழ்நிலையில நல்லா கவனிச்சு பாருங்க, இண்டிவிஜுவலா பாவம் செஞ்சா என்னென்ன அப்படின்னு கேட்கும்போது அங்க இண்டிவிஜுவலா, ஏன்னா இவங்க தேவனுடைய ஜனங்கள், தேவனுடைய சமூகத்துல வாழக்கூடிய ஜனங்கள், தேவன் சொல்ற மாதிரி வாழ ஜனங்கள். மற்ற தேசங்கள் யாரு கூடயும் இவங்க ஐக்கியம் வைக்க கூடாது, தேவனோட மட்டும்தான் ஐக்கியம் வைக்கணும். அப்படிப்பட்ட ஜனங்கள். இந்த ஜனங்கள் ஒருவேளை தேவனை விட்டு பர்சனலா தனிப்பட்ட முறையில விலகி போயிட்டாங்கன்னா அப்ப இந்த பலிகள் மூலமாக தேவனை கிட்டி சேருவதற்கு அங்க தேவன் ஏற்பாடு செஞ்சிருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படின்னா இன்னைக்கு நம்ம எப்படி பார்க்கலாம்னு கேட்டோம்னா, இந்த பலி எதுக்காக, இந்த பலி ஒரு ஆட்டினுடைய பலி, மாட்டினுடைய பலி அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னு கேட்டோம்னா, இந்த பாடம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டோம்னா, நமக்காக ஜீவ பலி கொடுக்கக்கூடிய மிருகம் அல்லது எனக்காக ஜீவ பலி கொடுக்கக்கூடிய மிருகம், அந்த மிருகம் பலி செலுத்தும் போது நம்மளுக்கு உண்மையாலுமே யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு ஆடை வெட்டும் போது இல்ல கோழிகளை வெட்டும் போது நம்மளுக்கு உண்மையாலுமே மனசாட்சி இல்ல இரவு இரக்கம் இருந்ததுன்னா என்ன ஆகும்? அதை வெட்டும் போது நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்குமா இருக்காதுங்களா? ஆனா இந்த இஸ்ரேல் ஜனங்கள் எப்படிப்பட்ட ஜனங்கள்? தேவனுடைய ஜனங்கள். அது மட்டும் இல்ல, இன்னும் சொல்லும் போது இவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றாங்கன்னா தேவனுக்கு உட்ப தேவனுடைய கட்டளைகளுக்கு உட்பட்ட வாழ்க்கையை வாழ்றாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க இன்னும் பழைய ஏற்பாட்டினுடைய ஜனங்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. நம்ம அப்பா அம்மா அவங்களுக்கு மூதாதையர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னா ரொம்ப அன்புள்ளவங்களா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சமூகத்துல சமாதானமான வாழ்க்கை வாழ்ந்தவங்க. அப்படின்னா இஸ்ரேல் ஜனங்களை யோசிச்சு பாருங்க, பழைய ஏற்பாட்டுல வாழ்ந்த இந்த ஜனங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்லும் போது மோசேயினால் வழிநடத்தப்பட்டு வரக்கூடிய ஜனங்கள் எப்படிப்பட்டவங்களா இருந்திருக்காங்கன்னா, ஓரளவுக்கு இவ்வளவு பாவம்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு அங்க அந்த காலகட்டத்துல பாவம் இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு அவங்க உண்மையுள்ளவங்களாக, அவங்க எதற்கு கீழ்ப்படிஞ்சிருக்காங்களோ அதுக்கு உண்மையா வாழக்கூடிய ஜனங்களா இருந்திருக்காங்க. அப்படின்னா இங்க தேவனுடைய ஜனங்களாக வாழ்ற வரையும் உண்மையா தேவனுக்காக வாழணுங்கிற வைராக்கியத்தோடு இருந்திருக்கிறாங்க.
இன்னும் சரியா சொன்னா இந்த ஆசாரியத்துவ மூலமா தான் இந்த இஸ்ரேல் ஜனம் நடத்தப்படுது. அவங்க சொல்றதன்படிதான் ஆசாரியர் தான், அவங்க பிரதான ஆசாரியர் தான் அவங்களுக்கு தலைமை அப்படிங்கிற நிலைமையில இஸ்ரேல் தேசம் அங்க செயல்பட துவங்கும் போது அந்த ஜனங்கள் எல்லாரும் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, தேவனுக்காக பலி செலுத்த முன் வந்தார்கள் அல்லது தேவனோடு ஐக்கியப்பட முன் வந்தார்கள். அதாவது தங்களுடைய ஐக்கியம் கெட்டு போகும்போது மீண்டும் அதை புதுப்பித்துக் கொள்றதுக்காக தான் இந்த பலி. சும்மா ஆட்டை வெட்டினா நம்ம பாவம் தீந்துரும் அப்படிங்கிற ஒரு மனசாட்சியே இல்லாத ஒரு வார்த்தைகளின்படி அவங்க இல்லை. அப்படி இங்க வேத வசனங்கள் குறிப்பிடப்படலை. யார் ஒருவர் தேவனோடு ஐக்கியப்பட விரும்புகிறாரோ, யார் ஒருவர் தேவனோடு ஐக்கியப்பட விரும்புகிறாரோ அவர்தான் அந்த பலிகளை செலுத்துவதன் மூலமாக பாவ மன்னிப்பு பெற்று மீண்டும் தேவனோடு ஒப்புரவாகிறார். இதுதான் கான்செப்ட். அப்ப இன்னும் அதுக்கு ஒரு ஆதார வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வசனங்கள்
மத்தேயு ஐந்து இருபத்தி மூன்று. ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து.
பாருங்க. அப்ப இது நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம கற்றுக் கொடுத்த பாடம் எப்படி இருக்குன்னா, ஒருவேளை பலி செலுத்துவதற்கு முன்பதாக உங்களுக்கு ஒரு மனத்தாங்கல், மனத்தாங்கல்னா என்ன சொல்லலாம், ஒரு பிரச்சனை யார் கூடயாவது இருக்குன்னு நீங்க ஒரு வேளை தெரிஞ்சதுன்னா நீங்க போய் என்ன பண்ணுங்க, அதை சமாதானம் பண்ணிட்டு அப்புறம் வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க ஒப்புரவாகுதல் அவசியம் அப்படின்னு அங்க குறிப்பிடுறாரு. அப்ப ஒப்புரவாகுதல் அப்படின்னு செலுத்தும் போது தேவனுக்கு நீங்க முன்னாடி போய் நிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பாவங்கள், உங்களுடைய பிரச்சனைகள்லாம் என்ன ஆகணும்? இப்ப ஒருவேளை நம்ம மத்தியில ஏதாவது பிரச்சனை இருக்கா, குடும்பத்துல பிரச்சனையோட நீங்க போய் தேவன்கிட்ட போய் நிக்க முடியுமா? பாருங்க, நம்முடைய பலி செலுத்துவதற்கு முன்பதாக ஒப்புரவாகுதல் அவசியம். தேவனோட ஒப்புரவாகணும்னா முதல்ல நம்ம கூட இருக்கிற சகோதர சகோதரிகளை ஒப்புரவாகணும். இதுதான் முதல் காரியம். அப்ப ஒப்புரவாகிட்டு போய் நீ என்ன பண்ணணும்னா பலியை அங்க தேவனுக்கு முன்பதாக செலுத்தும் போதுதான் தேவன் அதை ஏற்றுக்கொள்வார். பாருங்க, இங்க கூட தேவனுடைய தெய்வீக திட்டத்துல ஒரு ஒப்புரவாகுதல் நடக்குது. எப்படி நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, அங்க ஆதாமினால் இழந்து போன மனுக்குலம், ஆதாமினால் இழந்து போன மனுக்குலம், எதை இழந்துட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா ஜீவனை இழந்து போன மனுக்குலம். இப்ப பாவத்துக்கு அடிமைகளா இருந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இப்ப என்ன நடக்குதுன்னா, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்து என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டோம்னா, அங்க பலி செலுத்துவதன் மூலமாக அவர்தான் அந்த தகன பலியினுடைய இறுதி நிறைவேறுதல். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரையும் மிருகங்கள் அங்க பலி செலுத்தப்பட்டு கொண்டு வந்தது தேவனோட சமூகத்துல போய் சேருவதற்கு. ஆனா இப்ப இயேசு கிறிஸ்துவினுடைய பலி தான் தக அவர் முழுமையா தன்னை ஒப்பு ஒப்பு கொடுத்தார். அதான் தகன பலி. அந்த தகன பலி தான் கடைசியான நிறைவேறுதல். ஏன்னா தேவனுடைய கோபத்தை அல்லது தேவனுடைய நீதியை அது என்ன பண்ணுச்சுன்னா சாந்தி பண்ணுச்சு அல்லது கோபத்தை தீர்த்து வைத்தது அப்படிங்கிறது தான் இங்க தேவனுடைய பார்வையில் நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரி, வேத வசனங்களின் அடிப்படையில நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்க வேணா அந்த வசனம் கூட நீங்க வாசிக்கலாம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம், நீங்க வீட்டுல போய் அஞ்சுல இருந்து பத்து வரை வாசிங்க. இப்ப பத்தாவது வசனத்தை மட்டும் வாசிக்கலாம்.
எபிரேயர் பத்து பத்து. இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்.
பாருங்க, ஒரே தரம் பலி செலுத்தப்பட்டதுனால இன்னைக்கு நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அப்படின்னா நம்மளுக்காக ஒரு பலி செலுத்தப்படணும், ஒரு மிருகம் கொலை செய்யப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தமே, அவருடைய பலியே தேவனுடைய கோபத்தை அல்லது தேவனுடைய நீதியை அங்க என்ன பண்ணிருச்சுன்னா நிவர்த்தி பண்ணியிருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே. சரி, இப்ப நம்ம தகன பலிக்குள்ளாக கடந்து போறோம். அப்ப தகன பலிக்குள்ளாக போறதுக்கு முன்னாடி பாருங்க என்ன செய்யணும். தகன பலிக்கு ஒரு மிருகத்தை நம்ம தெரிந்து கொள்றோம்னா என்ன செய்யணுங்கிறத முதல்ல பாக்குறோம். வாசிக்கலாம். நான்காம் வசனத்தை வாசிக்கலாம். லேவியராகமம் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
அது தன் பாவ நிவர்த்திக்கென்று அங்கீகரிக்கப்படும்படி தன் கையை அதன் தலையின் மேல் வைத்து.
பாருங்க, பாவ நிவர்த்திக்கென்று, அதாவது முதல்ல பாருங்க, தேவன்கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்டு அவர் முன்னாடி சரண்டர் ஆகணும்னா அங்க பாவ நிவர்த்தி பெற்றுக்கொள்ளணும். பாவ மன்னிப்புன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அப்ப பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளணும்னா அதை அதை தேவன் அங்கீகரிக்கணும். அந்த அங்கீகரிக்கணும்னா முதல் விஷயம் என்ன பண்ணணும்னா, அதாவது மிருகத்தினுடைய தலை மேல என்ன பண்ணணும்னா தன் கைகளை வைத்து. அப்ப எதுக்காக நம்ம அதனுடைய தலை மேல கைகளை வைக்கணும்? பாருங்க, எனக்கு பதிலா
பூபதி, முத்தக்காலுக்கு லைன் கொடுங்க, முத்தக்காலுக்கு லைன் கொடுங்க.
அம்மா
எனக்கு லைன்ல வருதுமா.
லைன் போடு, ரெக்கார்ட் ஆகுதுமா. சத்தம் போட எதுவும் பேச வேணாம், விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆ, நீங்கள் எடுங்க இதை.
கொடுங்க.
ஆ சரி சரி
ஆ.
நான்காம் வசனம் நம்ம கவனிக்கும் போது மிருகத்தின் தலைமேல் கையை வைத்தல் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப இந்த மிருகத்தின் தலைமேல் கையை ஏன் வைக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, பாருங்க, எனக்கு பதிலாக அல்லது எனக்காக அல்லது எனக்கு அடையாளமாக, எனக்கு ரெப்ரசன்டேட்டிவா அல்லது என் சார்பாக அந்த மிருகம் பலியிடப்படுகிறது அப்படிங்கிறதுக்கான அடையாளம். என்னுடைய பாவத்தை எல்லாம் கையை வச்சுட்டா உடனே அது சுமந்து தீர்த்துருதா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் இல்லை. எனக்காக இது வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய பாவத்துக்காக இது பலி செலுத்தப்படுதுங்கிறதுக்கான ஒரு அடையாளமாக தான் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த மனிதன் அங்க தேவனிடத்துல ஒப்புரவாகுவதற்கு முன்பதாக அந்த பலியை எடுக்கிறார். அந்த மிருகத்தை மிருகத்தின் மேல தைகளை தலை மேல கையை வைத்து ஒப்புரவாகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம அதுக்குரிய இன்னொரு வசனம் கூட வாசிக்கலாம். லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வசனங்களை வாசிக்கலாம்.
அதன் தலையின் மேல் ஆரோன் தன் இரண்டு கைகளையும் வைத்து அதன் மேல் இஸ்ரவேல் புத்திரருடைய சகல அக்கிரமங்களையும் அவர்களுடைய எல்லா பாவங்களினாலும் உண்டான அவர்களுடைய சகல மீறுதல்களையும் அறிக்கையிட்டு அவைகளை வெள்ளாட்டு கடாவினுடைய தலையின் மேல் சுமத்தி அதை அதற்கான ஆள்வசமாய் வனாந்தரத்துக்கு அனுப்பிவிட கடவன். அந்த வெள்ளாட்டுக்கடா அவர்களுடைய அக்கிரமங்களை எல்லாம் தன்மேல் சுமந்து கொண்டு குடியில்லாத தேசத்துக்கு போவதாக. அவன் அந்த வெள்ளாட்டுக்கடாவை வனாந்தரத்திலே போகவிட கடவன்.
பாருங்க, இங்க ஆரோன் செய்யக்கூடிய காரியத்தை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஆரோன் தான் இங்க பிரதான ஆசாரியன் அப்படின்னா, அவர் அந்த சகல இஸ்ரேல் ஜனங்களுடைய பாவத்தை என்ன பண்றாருன்னா இந்த ஆட்டுக்கிடாவுடைய தலையின் மேல வைத்து என்ன பண்றாருன்னா அதை அனுப்பிச்சு விடுறாரு. அப்படின்னா உடனே பாவம் எல்லாம் அது மேல சுமந்துருதா அப்படின்னு கேட்டா இது ஒரு அடையாளமான விஷயம். அந்த ஆட்டுக்கடா எதற்காக கொல்லப்பட போகுது, எதற்காக அனுப்பப்பட போகுதுங்கிறதுக்கான அடையாளமான விஷயம் என்னன்னா ஜனங்களுடைய பாவங்களுக்காகங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதற்குறித்து இன்னொரு வசனம் கூட வாசிக்கலாம். லேவியரம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம்.
தூசித்தவனை பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போ. கேட்டவர்கள் எல்லாரும் தங்கள் கைகளை அவன் தலையின் மேல் வைப்பார்களாக. பின்பு சபையார் எல்லோரும் அவனை கல்லெறிய கடவர்கள்.
பாருங்க, ஒருவேளை இங்க தூசித்தவனையும் என்ன பண்ணணுமா அப்படின்னு பார்க்கும்போது அங்க அங்க தேசத்துக்கு புறம்பா அங்க கொண்டு போ, அப்ப அவன் மேல் எல்லாரும் கைகளை அங்க வைப்பாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த பாவம் வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல அங்க சுமட்டுற மாதிரி அங்க அடையாளப்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி பிரதர், அப்படின்னா நல்லா இதுக்கு ஒரு ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? எதுக்காக தலைகள் மேல கைகளை வைக்கணும், அல்லது அதை மறிக்கிறதுனால என்ன நமக்கு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, பாருங்க, இது ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் அர்த்தம் அங்க இருக்கு. இஸ்ரேல் ஜனங்க, மாம்சத்துக்குரிய இஸ்ரேல் ஜனங்களுக்கே ஒரு ஆவிக்குரிய அர்த்தம் இருக்கு. என்ன ஆவிக்குரிய அர்த்தம்னா, அந்த மிருகம் தனக்காக ஒரு மிருகம் சாகுதா இல்லைங்களா? அந்த சாகக்கூடிய மிருகம் சாகும்போது இந்த மனுஷனும் செத்ததாக கருதப்படுமாமா தேவனுடைய பார்வையில. இந்த மனுஷனும் செத்ததாக காணப்படணும். இப்ப நம்ம இது எப்படி இதற்கு அடையாளமா இருக்குன்னா, ஒப்பனையான ஞான ஸ்நானத்தை பத்தி இங்க பேசப்படுது. நம்ம ஞானஸ்நானத்துல என்ன பண்றோம்? தண்ணியில முங்கும் போது மரிக்கிறோம், இந்த உலகத்துக்கு மரித்து, அதுதான் நம்ம காட்டப்படுது. அப்ப ஆவிக்குள்ளான வாழ்க்கை வாழ்றதுக்காக நான் என்ன பண்ணப்படுறேன்? ஜீவிக்கிறேன், கிறிஸ்துவுக்குள் ஜீவிக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தை தான் நம்ம அந்த அடையாளமான தண்ணீரினாலான முழுக்கில் நம்ம அடையாளப்படுத்துறோம் அன்புக்குரிய சகோதர சகோதரி. அதே மாதிரி இங்க கூட அந்த மிருகம் மரிக்கும் போது, மரிக்கும் போதுன்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அந்த மிருகம் செத்துரும், அவ்வளவுதான். அதை வெட்டுனா அது கொன்றும், கொலை செஞ்சா அது செத்துரும். ஆனால் அதன் மீது கை வைத்தவனும் மரித்ததாக கருதப்படும் தேவனுடைய பார்வையில. எதற்கு மறுத்ததா மரித்ததாகன்னு கேட்டீங்கன்னா, உடனே செத்த போன மாதிரி இவர் நடந்துட்டு இருக்கா அப்படிலாம் இல்லை. இது என்ன விஷயம்னா, அவரும் மாம்சத்துல மரிச்ச மாதிரி கருதப்படுமாமா.
அப்படின்னா இனிமே நீங்க எதுக்காக தான் இந்த மரிச்சு இனி நீங்க என்ன ஒரு வாழ்க்கைக்குள்ள வாழ்றதுக்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறீங்கன்னா, நீங்க தேவனுக்கு ஊழியம் செய்வதற்காக தான் உயிர் வாழ்வதாக கருதப்படும். இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாருமே தேவனுடைய ஜனங்கள். அவங்க எதற்காக தான் தேவனால் வேறு பிரிக்கப்பட்டாங்க அப்படின்னு கேட்டா, தேவனுக்கு ஊழியம் செய்வதற்காக தான் அவங்க வேறு பிரிக்கப்பட்டாங்க. தேவனையே அங்க ராஜாவாக கொண்டு அவர்கள் அந்த ஒரு தேசத்தை நடப்பிப்பதற்காக தான் அவங்க தனிப்ப வித்தியாசமா அழைக்கப்பட்டாங்க. அதற்காக தான் தேவன் நாற்பது வருஷம் அவங்களை என்ன பண்ணிட்டாருன்னா புடமிட்டார். இப்ப பாருங்க, இந்த ஜனங்கள் ஒருவேளை தேவனுடைய சமூகத்துல பாவம் செய்து அவருடைய சமூகத்தை விட்டு விலக நேர்ந்தால் தனக்கு பதிலாக ஒரு பலியை ஏற்பாடு பண்ணி அந்த பலியை அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, பலி மூலமாக அது சாகும்போது என்னுடைய பாவத்து நிமித்தமாக நானும் செத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை அங்க காமிக்கிறது மூலமாக இனிமேல் நான் மீண்டும் என்ன பண்ண போறேன், தேவனுக்கு ஊழியம் செய்ய போறேங்கிற ஒரு அடையாளத்தை தான் இங்க அந்த பலி செலுத்துவதன் மூலமாக அங்க அந்த மனுஷன் காட்டுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதே மாதிரிதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவனும் சொல்லும் போது ஒவ்வொரு புது சிருஷ்டியும் அல்லது வேத மாணவரும் நீங்க கவனிச்சு பாருங்க, ஞானஸ்தானத்தில் கிறிஸ்துவுக்கு நம்மை ஒப்புவித்து விட்டு அப்படின்னா மரணத்தை அங்க என்ன பண்ணிட்டோம், இந்த உலகத்துக்கு மரிப்பதாக அங்க தேவனுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டோம். அப்ப கிறிஸ்துவினுடைய மரணத்தில் இணையறோம். எதுக்கு இணையறோம்னா, கிறிஸ்து எப்படி அங்க தேவனுக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்த ஜீவியத்தை ஜீவிக்கிறாரோ அப்படிப்பட்ட ஜீவியத்துல வாழ்ற நம்மளும் ஜீவிக்கிறதுக்காக தான் தேவனிடத்துல நம்ம ஒப்பு கொடுத்துருக்கிறோம். அங்க நிழல் பார்த்துட்டீங்கன்னா அங்க பலி செலுத்தப்படுதல், இங்க நிழல் பார்த்தீங்கன்னா ஞானஸ்நானம், அவ்வளவுதான். அவங்களும் தேவனுக்காக ஊழியம் செய்யக்கூடிய வாழ்க்கைக்கு தான் அழைக்கப்பட்டாங்க இஸ்ரேல் ஜனங்களும். அதாவது நீங்க உடனே நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், என்ன உடனே கேள்வி வரும்னா, லேவி கூட்டத்தார் மட்டும்தானே தேவனுக்காக ஊழியம் செய்யறதுக்காக அழைக்கப்பட்டாங்க அப்படின்னு நீங்க ஒருவேளை கேள்வி கேட்கலாம். ஆனா இங்க பாருங்க, அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனங்களும் இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாரும் தேவனுடைய ஜனங்கள். அவங்களுடைய லெவல் தான் டிஃபரெண்ட் இருக்கும். டிஃபரெண்ட்னா பொதுவான இஸ்ரேல் ஜனங்கள்னு ஒரு குரூப் இருக்காங்க, லேவி கூட்டத்தாருங்கிற ஒரு குரூப் இருக்காங்க. அடுத்தது பாருங்க, இங்க ஆசாரியர்கள்ங்கிற ஒரு கூட்டத்தார் இருக்காங்க. அந்த வித்தியாசங்கள் தான் மாறுமே ஒழிய எல்லா ஜனங்களும் தேவனுடைய ஜனங்கள் தான். எல்லாரும் தேவனுக்கு ஊழியம் தான் செய்யணும். அவங்களுடைய படிநிலைகள் தான் மாறுமே ஒழிய ஆசாரியன், கீழே லேவியர்கள், ஜனங்கள் அப்படிங்கிற டிஃபரன்ஸ் தான் வருமே ஒழிய எல்லா ஜனங்களும் தேவனுக்கு ஊழியம் செய்வதற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. இங்கே கூட நம்மளும் எதற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கோம்னா, ஒருவேளை நீங்க நம்முடைய வாசையில எடுத்துக்கொள்ளணும்னா சபை திரள் கூட்டம்னு ஒரு வேளை நீங்க எடுத்துக்கொண்டுட்டா கூட, நிழலாக நம்ம ஒரு வேளை பொருத்தி கொண்டுட்டா கூட பாருங்க, எல்லாருமே தேவனுக்கு ஊழியம் செய்வதற்காக தான் அழைக்கப்படுகிறோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்படின்னா கிறிஸ்துவினுடைய மரணத்தில் நாமும் என்ன பண்ணப்பட்டிருக்கோம், இணைக்கப்பட்டிருக்கிறோங்கிறத நம்ம வாசிக்கிறோம். ரோமர் ஆறாம் அதிகாரத்துல நம்ம மூன்றாம் பதினொன்னாம் வசனம் வாசிச்சிருக்கோம்.
அப்படியே அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள்.
பாருங்க, வசனம் என்ன சொல்லுது? நீங்க பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். அப்படின்னா இதுக்குத்தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கிறோம், இதுக்குத்தான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம். அப்போ உடன்படிக்கைப்படுவதனுடைய நோக்கம் என்னன்னா, உங்களை பாவத்திற்கு மரித்தவங்களா இருக்கணும். அப்படின்னா இனிமே நீங்க பாவம் செய்ய முடியாது. நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கு என்று பிழைத்தவர்களாகும்னா இனிமே நீங்க தேவனுக்கு மட்டும்தான் ஊழியம் பண்ணணும். ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருத்தராலே முடியாது. ஒன்னு தேவனுக்கு அல்லது உலக பொருளுக்கு. நீங்க தேவனுக்காக வாழுங்கிற வாழ்க்கைக்குள்ளதான் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. உலக பொருளுக்காக ஊழியம் செஞ்சீங்கன்னா மறுபடியும் நீங்க எந்திரிச்சு எங்க தான் போயிட்டீங்க, உலகத்துக்குள்ள போன மாதிரி இருக்கும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பாருங்க, இன்னொரு வசனம் கூட வாசிக்கலாம். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம்.
ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்னு. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
பாருங்க, இங்கே வசனம் என்ன சொல்லுதுன்னா, எப்படி ஒரு பாவமும் அறியாத மிருகம், அந்த ஒரு விலங்கு, ஒரு ஆடு அல்லது மாடு அல்லது ஒரு அது பார்த்தீங்கன்னா ஒருவேளை புறா அல்லது புறா குஞ்சு, இவையெல்லாம் பலியிடப்படுதுன்னா அதுக்கு பாவமே இல்லை. ஆனா நமக்காக எப்படி அது பலியாகுதோ அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா இங்க கர்த்தராய் இயேசு கிறிஸ்து ஒரு பாவமும் அறியாத கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்ததன் விளைவாக அவர் பலியானார் அப்படிங்கிறதான் இங்க நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து வாசிக்கலாம். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனம்.
நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
பாருங்க, இன்னைக்கு இந்த பாடத்தின் மூலமா நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னு கேட்டா, செத்த கிரியைகள்லாம் நமக்குள்ள இருக்குது பாத்தீங்களா, எல்லாமே இல்லாத அளவுக்கு சுத்திகரிக்கிறது அப்படின்னு சொல்றாரு. பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்து அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கும்போது, இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அதாவது அந்த பலிகள் எதற்கு தான் ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா, இன்னைக்கு கிறிஸ்து நமக்காக பலியானார்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், பஸ்கா காலத்துல மட்டும் என்ன பண்ணிடுறோம்னா, ஐயோ எனக்காக இயேசு அடிச்ச அடிக்கப்பட்டாரே, எனக்காக ஜீவன் கொடுத்தாரேன்னு அழுதுட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்துடுறோம். அப்படி கிடையாது. அவருடைய ஈடு பலி, அவருடைய ரேன்சம் பிரைஸ் அது இல்லாம இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம இல்லை. அப்ப அனுதினமும் நம்ம அவரை நினைத்து பார்க்க கடவுளா இருக்கிறோம். பாருங்க, இதுக்கு நிழலாக தான் அங்க ஆடு அல்லது மாடு அல்லது புறாக்கள் அங்க கொலை செய்யப்படுச்சு. எதற்காக கொலை செய்யப்படுச்சுன்னா, என்னுடைய பாவத்துக்காக அது கொலை செய்யப்பட்டுச்சேங்கிற வருந்தி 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 அவங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா திருப்பி பாவம் செய்யக்கூடாத அளவுக்கு மனம் திரும்புதல் அங்க இருக்கணும்.
அந்த மனம் திரும்புதலுக்காக தான் இப்படி ஒரு விஷயத்தையே தேவன் என்ன பண்ணாருன்னா பலிகள் அப்படிங்கிற விஷயத்தை ஏற்படுத்தினார். அப்படின்னா பாருங்க, இப்ப இன்னைக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் பிரதர்? இதை ஈஸியா சொல்லுங்க. இந்த தகன பலிகள் மூலமா இந்த ஒரு ஆடு அங்க கொலை செய்யப்படுது பாத்தீங்களா, இது எதற்கு நிழல்னா ஞானஸ்நானம்னு சொல்லிட்டீங்க. அப்படின்னா இந்த ஞானஸ்நானத்துல யாரெல்லாம் வந்திருக்கிறாங்களோ இவங்களுக்கு என்னதான் வாய்ப்புன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உயிர் தெழுப்பப்பட்ட ஜீவிகள், மற்ற ஜனங்கள் போல பூமிக்குரிய ஜீவிகள் இல்ல. உங்களை தேவன் சத்தியத்தின் மூலமா உயிர் தெழுப்பி இருக்கிறார். சத்தியத்தின் மூலமா நீங்க இந்த பூமிக்குரிய காரியங்களை மறிச்சு உயிர் தெழுப்பப்பட்டவர்கள் போல வாழும்படியாக தான் தேவன் அழைச்சிருக்கிறார். இன்னும் சொல்லும் போது தங்களை ஜீவ பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்க. இன்னைக்கு தூதர்கள் கவனிச்சு பாருங்க, தூதர்கள் அவங்க என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க? தேவனுக்கு ஊழியம் செய்யறாங்க. ஆவிக்குரிய ஜீவிகள் அங்க தேவனுக்கு ஊழியம் செய்யறதா அவங்களுடைய தொண்டு. இப்ப அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றதுக்கு தான் உங்களை என்னை அழைச்சிருக்கிறாரு. அதுலதான் நம்ம நான் வந்து உங்க சித்தம் செய்யறேன்னு சொல்லி என்ன பண்ணிட்டோம், நம்ம கான்செக்ரேஷனுக்குள்ள வந்துட்டோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்ப கான்செக்ரேஷனுக்குள்ள வந்த ஒவ்வொருத்தரும் எந்த நிலைமைக்குள்ள வந்திருக்கிறோம்னு கேட்டீங்கன்னா உயிர்த்தெழுதல். உயிர்த்தெழுதல்னா நீங்க உடனே பிரதர் நான் இன்னும் சாகவே இல்லையே அப்படின்னு நம்ம அதுக்கு சொல்ல வேண்டாம். ஒரு நிழலான நிழலானன்னு சொன்னா என்ன சொல்லலாம்னா, தண்ணீரிலான முழுக்குல நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்னா நம்முடைய பழைய மாம்சத்தை நான் உலகத்துக்கு மறிக்கிறேன்னு சொல்லி நம்ம புது சிருஷ்டிக்குள்ளாக எழுந்திருக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு இரண்டு வசனம் வாசிச்சு இந்த பாடத்தை முடிக்கலாம். வாசிங்க, ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம்.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை.
பாருங்க, யாரெல்லாம் தண்ணீர் முழுக்கில இருந்து உயிர் தெழுப்பப்பட்டார்களோ, கிறிஸ்துவினால் உயிர் தெழுப்பப்பட்டார்களோ, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பாங்க. அதுதான் ஆராதனை, அதுதான் புத்தியுள்ள ஆராதனை. அப்படி நீங்க யாராவது இல்ல ஒரு நம்ம என்னையும் சேர்த்தா சொல்றேன், ஒருவேளை நான் வாழ்ந்துட்டு இருந்த நானே வாழ்ந்து கொண்டிருந்தேன் ஆனால் நான் கூட ஜீவ பலியை செலுத்துறேன், ஜீவனும் அதாவது புத்தியுள்ள ஆராதனையை நான் செய்யறேன். அப்ப புத்தியுள்ள ஆராதனை செய்யும் போதுதான் அது தேவனுக்கு ஏற்ற அந்த பலியாக அங்க ஏறெடுக்கப்படும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை வாசிங்க, எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம்.
ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம்.
பாருங்க, எப்போதும் என்னுடைய வாயிலிருந்து என்ன வரணும்? சபிக்க சபிக்கக்கூடிய வார்த்தைகள் வரணுமா? சண்டை போடுற வார்த்தைகள் வரணுமா? கோவப்படுற வார்த்தைகள் வரணுமா? எப்படி இருக்கணும்?
எப்போதும் ஸ்தோத்திர பலி மூலமாக தேவனை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா செலுத்தணும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்மளுக்கு இருக்கணும். பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மண்டலத்தில் இருக்கிற ஜனங்கள்லாம் பாருங்க, ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரம் தடவை என்ன பண்றாங்கன்னா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு அவங்களுடைய வாயிலிருந்து வருது. ஆனா நம்முடைய வாயிலிருந்து என்ன வருது? எப்படிப்பட்ட வார்த்தைகள் வருது? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்ப நீங்க கவனிச்சு பாருங்க, ஒரு மிருகத்தின் தலைமேல் கைகளை வைத்தல் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு ரெப்ரசன்டேட்டிவா ஒரு மிருகம் அங்க மரிச்சிருச்சு. அப்ப மரிக்கிறது எதற்கு அடையாளமா இருக்குன்னா தேவனுடைய அந்த ஒரு கோபத்தை அங்க சாந்தி பண்ணக்கூடிய அல்லது சமாதானம் பண்ணக்கூடிய ஒரு வேலையை அந்த மிருகம் செஞ்சிருச்சு. புது பாவமுள்ள எனக்காக பாவம் இல்லாத அந்த மிருகம் மரணிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பதிலாக அப்படிங்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நானே மரிச்ச மாதிரி அப்படின்னா அது நிழல். இங்க நிஜம் பாத்தீங்கன்னா நம்முடைய ஞானஸ்தானத்தை அது அடையாளப்படுத்துது. எப்படி ஞானஸ்தானத்தை அடையாளப்படுத்துதுன்னு பாத்தீங்கன்னா பாருங்க, நாம் கூட என்ன பண்ணியிருக்கிறோம்னா நம்முடைய பழைய மாம்ச சரீரத்தை மரிக்கிறதுக்கு ஒப்பு கொடுத்துருக்கிறோம். எப்பையிலிருந்துன்னா அந்த ஞானஸ்தானத்துல இருந்து. அடுத்தது புதிய சிருஷ்டியாக நான் எழுந்து இனிமே தேவனுக்காக ஊழியம் செய்வேங்கிற ஒரு சத்தியத்தின் மூலமான ஒரு உயிர்த்து எழக்கூடிய ஒரு வாய்ப்புக்குள்ள வந்திருக்கிறோம். இப்ப நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, எப்படி தூதர்கள் ஆவிக்குரிய ஜீவியாக மாற்றப்பட்ட ஜனங்கள் அங்க தேவனுக்கு ஊழியம் செய்யறது மட்டும்தான் அவங்களுக்கு தொண்டு அப்படிங்கன்னு அவங்க வாழ்றாங்களோ, அதே போல அதே போல இன்னைக்கு சபையாக அல்லது ஆவிக்குரிய ஜீவிகளாக மாற்ற அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய நீங்களும் நானும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா, உயிர்த்தெழுப்பப்பட்ட ஜீவிகள் போல தேவனுக்கு தொண்டு செய்யறதுலயே நம்முடைய வாழ்க்கை அங்க கடந்து போகணுங்கிறது தான் இன்னைக்கு நமக்கான பாடம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே. அப்படியாக இன்னைக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னு பார்த்தோம்னா, தகன பலினா என்னன்னு பார்த்துட்டோம். அதே மாதிரி மிருகத்தின் தலைமேல் கைகளை வைத்தல்னா என்னன்னு பார்த்துட்டோம். இனி வரக்கூடிய பா காலங்களை பார்த்துட்டீங்கன்னா ஐந்தாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா இளங்காளையை கொல்லுதல் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா அந்த இதனுடைய தேவனுக்கு பிரியமான சுகந்த வாசனையை எப்படி ஏறெடுக்க போறோம் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம பார்க்க போறோம். அதை பார்த்து இந்த தகன பலிங்கிற காரியத்தை நம்ம கடந்த அடுத்த வாரத்தில் நம்ம தேவனுக்கு சித்தமான நம்ம முடிக்கலாம். இம்மட்டுமாக அங்க தகன பலி அப்படிங்கிற காரியங்கள், அதாவது பார்த்துட்டீங்கன்னா லேவியராகமம் ஒன்னாம் அதிகாரம் மூணுல இருந்து பதினேழு வரை உள்ள வசனங்கள்ல நம்ம மிருகத்தின் தலைமேல் கைகளை வைத்தல்ங்கிற காரியத்தை குறித்து மட்டும்தான் நம்ம தியானிச்சிருக்கிறோம். இம்மட்டுமாய் கேட்டுக்கொண்டது உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.